சோழ நாட்டின் பொற்காலத்தின் பதினேழாவது அத்தியாயம் சேவூர் போருக்கான அறிவிப்பு. சென்ற அத்தியாயத்தில் பாண்டிய நாட்டு மன்னன் வீரபாண்டியன் இலங்கை மன்னனான மகிழுந்துவிடம் படை வீரர்கள் சிலரை உதவியாக பெற்று இலங்கையிலிருந்து மதுரைக்கு வந்துள்ளார். இதனை பார்த்த சோழ படை வீரர்கள் இச்செய்தியினை ஆதித்த கரிகாலரிடம் கூறுவதற்காக தஞ்சையை நோக்கி சென்றார்கள். நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆதித்த கரிகாலரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றிதான் இனி நடக்க இருப்பது. சோழ நாட்டு படைத்தளபதி குலசேகரன் பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் மதுரைக்கு வந்த செய்தியை கரிகாலரிடம் தெரிவிப்பதற்காக தஞ்சை கோட்டைக்குள் நுழைகிறார். இளவரசே, இளவரசே, கரிகாலரே! குலசேகரா, என்னவாயிற்று? ஏன் இவ்வளவு சத்தம்? ஏதேனும் ஆபத்தா? ஆமாம், ஆபத்து தான். ஆனால் சோழ தேசத்திற்கு கிடையாது. அது வந்து பாண்டியர்களுக்கு தான் ஆபத்து. தாங்கள் மனதில் நினைத்தது நிறைவாயிற்று. குலசேகரா, என்ன கூறுகிறீர்கள்? தெளிவாக கூறுங்கள். இளவரசே, நேற்று நள்ளிரவு தாங்கள் கூறியபடி படை வீரர்கள் அனைவரும் மதுரையை சுற்றி கண்காணித்துக் கொண்டிருந்தோம். அப்போது சில படை வீரர்கள் மதுரைக்கு வந்தடைவதைக் கண்டோம். அவர்களை பின்தொடர்ந்து மதுரை வரை சென்றோம். அதில் பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் குடும்பத்துடன் வருவதை அறிந்தோம். அப்படியா? மதுரைக்கு வந்துவிட்டானா வீரபாண்டியன்? ஒரு பக்கம் சுந்தர சோழரின் முகத்தில் மகிழ்ச்சி இருந்தாலும் மற்றொரு பக்கம் கரிகாலரின் முகத்தில் கோபமே இருந்தது.
வீரபாண்டியனை பின்தொடர்ந்தீர்களே, அவன் எங்கு சென்றான் என கவனித்தீர்களா? என்ன கூறினான் என கேட்டீர்களா?
கவனித்தோம் அரசே. அவன் தலைமை அமைச்சர் தங்கியிருக்கும் இடத்திற்கு தான் சென்றான். அவன் கூறியது, இனி வாழ்வோ சாவோ என் மண்ணில்தான், வெற்றியோ தோல்வியோ சோழர்களை எதிர்த்து மதுரையை மீட்டெடுத்த பிறகுதான் என்னுடைய மரணமே என கூறிக்கொண்டிருந்தான்.
ஆதித்த கரிகாலா, ஏன் அமைதியாக இருக்கிறாய்? நம் படைத்தளபதி நற்செய்தி தானே கூறியிருக்கிறார்.
இளவரசே, உங்களை பார்த்தால் பழைய ஆதித்தரை போல் தெரியவில்லையே. பழைய ஆதித்தராக இருந்திருந்தால் நான் கூறிய செய்தியை கேட்டு இந்நேரத்தில் அவரது கோபத்தை வெளிப்படுத்தியிருப்பார். நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களே, ஏன்? எனக்கு நன்றாக தெரியும், இந்நேரத்தில் நான் கோபமடைந்தால் என்னுடைய கோபத்தினை கட்டுப்படுத்த முடியாது என்று. அமைதியாக இருக்கிறேன் என்றால் பயந்து விட்டேன் என அர்த்தமா? இந்த வரிப்புலி அஞ்சாது, பகைவர்களைக் கண்டு துஞ்சாது. இது பழி வாங்குவதற்கான நேரம், புலி பாய்வதற்கான தருணம். படைத்தளபதி, நீங்கள் கூறியது மகிழ்ச்சியான செய்திதான். ஆனால் மகிழ்ச்சியை விட வீரபாண்டியன் மேல் உள்ள கோபமானது மிகவும் அதிகமாக இருக்கிறது. இளவரசே, போருக்கான செய்தியினை அறிவித்து விடலாமா? வீரபாண்டியன் மதுரைக்கு வந்த செய்தி சோழ நாட்டிற்கு தெரிந்திருக்காது என இருப்பான். நான் நினைப்பது சரியாக இருந்தால் கூடிய விரைவில் நம் மீது போர் தொடுக்கிறேன் என்ற செய்தியை விடுப்பான். அதுவரை நம் படை வீரர்கள் பாண்டிய நாட்டை கண்காணித்துக் கொண்டே இருக்கட்டும். அதே நேரத்தில் பாண்டிய நாட்டில்,
என்ன அமைச்சரே, சோழ நாட்டிற்கு போருக்கான செய்தியினை ஓலை மூலமாக தெரிவித்து விடலாமா?
மன்னா, இதற்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய மன்னரின் வேகத்தையும் விவேகத்தையும் பார்ப்பதற்காகத்தான் நீண்ட நாட்கள் காத்துக் கொண்டிருந்தேன் மன்னா. உடனடியாக அனுப்பிவிடலாம்.
அமைச்சரே, அப்பொழுது நான் கூறுவதை முதலில் எழுதி கொள்ளுங்கள். ஓலையில் சோழர்களை இழிவுபடுத்தும் விதமாக சோழன் தலை கொண்ட சோழாந்தகன் வீரபாண்டியன் என எழுதி கொள்ளுங்கள். பாண்டிய நாடான மதுரையை தங்களிடமிருந்து மீட்பதற்காகவே இப்போரானது.
இப்போர் சேவூர் என்னும் இடத்தில் நடைபெறும். போருக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என கூறுங்கள். அமைச்சரே, அது மட்டுமில்லாமல் சோழ நாட்டை கண்காணிப்பதற்காக நம் நாட்டில் இருந்து இரு ஒற்றர்கள் சோழ நாட்டிற்கு செல்லட்டும். அங்கு நடக்கும் அன்றாட நிகழ்வினை உடனுக்குடன் தெரியப்படுத்த வேண்டும். அமைச்சரே, இதன் மூலமாக அவர்களின் திட்டத்தை எளிதில் என்னால் அறிந்து கொள்ள முடியும். உடனடியாக சென்று நம் நாட்டு படை வீரர்கள் இருவர்களை அழைத்து வாருங்கள்.
அரசே, இதோ அழைத்து வருகிறேன். மன்னா, இதோ படை வீரர்கள் வந்துவிட்டார்கள். இப்பொழுது நீங்கள் என்ன கூற வேண்டுமோ அதனை கூறலாம்.
படை வீரர்களே, நீங்கள் இப்பொழுது ஒற்றனாக சோழ நாட்டிற்கு செல்லப் போகிறீர்கள். அங்கு நடக்கும் அன்றாட நிகழ்வினை உடனுக்குடன் பாண்டிய நாட்டிற்கு வந்து தெரியப்படுத்த வேண்டும். <laughs> நீங்கள் சோழ நாட்டிற்கு அரண்மனைக்குள் செல்ல வேண்டும். சுந்தர சோழன் அமரும் சிம்மாசனத்திற்கு அருகில் ஒருவனும் மற்றொருவன் ஆதித்த கரிகாலனையும் பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் சோழ நாட்டிற்குள்ள நடப்பதை அனைத்தையும் அறிந்து கொள்ள முடியும். நம் நாட்டில் போர் முடியும் வரை நீங்கள் அங்குதான் இருக்கப் போகிறீர்கள்.
அரசே, இதோ உடனடியாக சோழ நாட்டிற்குள் செல்கிறோம்.
அமைச்சரே, இவர்கள் இருவரும் சென்ற பிறகு ஓலை மூலமாக போருக்கான செய்தி செல்லட்டும்.
பிறகு பாண்டிய நாட்டை சுற்றியுள்ள சோழ படை வீரர்கள் அவ்விரு ஒற்றர்களை பார்க்கிறார்கள். அப்படை வீரர்களும் சாதாரண மனிதர்கள் என பின்தொடராமல் விடுகிறார்கள். அவ்விரு ஒற்றர்களும் சோழ நாட்டிற்குள் செல்கிறார்கள். அங்கு படை வீரர்கள் போல் உடைகளை அணிந்து கொண்டு அரண்மனைக்குள் செல்கிறார்கள். ஒற்றர்களில் ஒருவன் சுந்தர சோழரை கண்காணிப்பதற்காக சிம்மாசனம் எதிரிலே காவலாளி போல் நிற்கிறான். மற்றொருவன் ஆதித்த கரிகாலனை கண்காணிப்பதற்காக போர் பயிற்சி தளத்திலே நிற்கிறான். அதன் பிறகு ஓலை மூலமாக சோழ நாட்டிற்கு போருக்கான செய்தி வருகிறது.
காவலாளியே, உடனடியாக சென்று ஆதித்த கரிகாலனை அழைத்து வாருங்கள்.
அதன் பிறகு ஆதித்த கரிகாலனும் அவ்விடத்திற்கு வருகிறார்.
ஆதித்தா, பாண்டிய நாட்டிலிருந்து போருக்கான செய்தி வந்துள்ளது. இதோ படிக்கிறேன் கேள். முதலாவதாக சோழன் தலை கொண்ட சோழ அந்தகன் வீரபாண்டியன் என கூறியிருக்கிறான். தங்களிடமிருந்து மதுரையை மீட்பதற்காகவே இப்போர் இப்போரானது சேவூர் என்னும் இடத்தில் நடைபெறும் என கூறியிருக்கிறான். தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என கூறியிருக்கிறான்.
தந்தையே, வீரபாண்டியன் கூறிய முதல் வார்த்தையே என் கோபத்தை தூண்டுகிறது. போர்க்களத்தில் இருந்து பயந்து ஓடிச் சென்ற வீரபாண்டியனுக்கே அவ்வளவு துணிச்சல் இருந்தால், தனி ஒருவனாக நின்று நான்கு தேசங்களை கைப்பற்றி இருக்கிறேனே, எனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும். போதும் தந்தையே, இனி வீரபாண்டியனை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பாட்டன் தலை கொண்ட வீரபாண்டியனின் அத்தியாயத்தை இத்துடன் முடிக்கிறேன்.
படைத்தளபதிகளே, உடனடியாக இவ்விடத்திற்கு படை வீரர்கள் அனைவரும் வர வேண்டும்.
ஆதித்த கரிகாலனின் கட்டளைப்படி படை வீரர்கள் அனைவரும் வருகிறார்கள்.
படை வீரர்களே, இரு மேகங்கள் மோதிக்கொண்டால் தான் மழையின் மூலமாக நீரானது மக்களுக்கு கிடைக்கும்.
அதே போல்தான் இரு நாடுகள் மோதிக்கொண்டால் தான் வெற்றியின் மூலமாக சோழ நாட்டின் எல்லையை பெருகும். இன்று முதல் போர் முடியும் வரை உறக்கம் என்பதே கிடையாது. நாள் முழுவதும் போருக்கான பயிற்சி நடைபெறும்.
கொடும் தூக்கத்தினை இழந்து பாண்டியனின் தலை எடுப்போம். <laughs> இதனை கேட்ட பாண்டிய நாட்டு ஒற்றன் இங்கு நடந்த நிகழ்வினை பாண்டிய நாட்டிற்கு சென்று உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று மதுரையை நோக்கி செல்கிறான். அப்பொழுது செல்லும் வழியில் மதுரையை கண்காணிப்பதற்காக நிறுத்தப்பட்டிருந்த சோழ படை வீரர்கள் சிலர் ஒற்றனை பார்க்கிறார்கள்.
படைவீரரே, இவன் இப்பொழுதுதான் காலையில் சோழ நாட்டிற்குள் சென்றான். மீண்டும் மதுரையை நோக்கி வருகிறானே, என்னவென்று தெரியவில்லையே. ஏதோ தவறு நடப்பது போல் தெரிகிறது. உடனடியாக இவனை பின்தொடர்ந்து செல்கிறேன்.
அதன் பிறகு படை வீரர்கள் அவனை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். மதுரை கோட்டையின் முன் வாசலில் நின்று பாண்டிய நாட்டு அமைச்சரை சந்திக்கிறார். அதன் பிறகு அமைச்சர் சிங்களவனிடம், தலைமை அமைச்சரே, போருக்கான செய்தி வந்ததும் ஆதித்த கரிகாலன் மிகவும் கோபமடைந்தான். அவன் வீரபாண்டியரை போர்க்களத்திலிருந்து பயந்து ஓடிச் சென்ற வீரபாண்டியனுக்கே அவ்வளவு துணிவு இருக்கும் பொழுது நான் நான்கு தேசங்களை கைப்பற்றியிருக்கிறேன், எனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும் என கூறியிருக்கிறான். வீரபாண்டியரின் அத்தியாயத்தை இத்துடன் முடிக்கிறேன் என்று படை வீரர்களை வைத்து கூறியிருக்கிறான். இதனை கண்ட சோழ நாட்டு படை வீரர்,
இவன் பாண்டிய நாட்டு ஒற்றனா? சோழ நாட்டில் நடக்கும் செய்தியினை அனைத்தையும் பாண்டிய நாட்டிற்கு வந்து தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறானா? இதனை உடனடியாக படைத்தளபதிகளிடம் கூற வேண்டும். அவர் மூலமாக ஆதித்தரிடம் உடனடியாக செல்ல வேண்டும்.
மீண்டும் மதுரை ஒற்றனை பின்தொடர்ந்து செல்கிறான் சோழ நாட்டிற்கு. பாண்டிய நாட்டு அமைச்சர் சிங்களவன் ஒற்றர் கூறிய செய்தியினை வீரபாண்டியரிடம் கூறுகிறார்.
அமைச்சரே, போர்க்களத்தில் இருந்து மீண்டும் நான் பயந்து ஓடிச் சென்று விடுவேன் என்று நினைக்கிறான் அந்த ஆதித்தன்? பயம் என்பதற்கு இடமே கிடையாது. சோழ நாட்டிற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே தான் நான் மீண்டும் வந்துள்ளேன். தைரியமாக இருங்கள்.
தஞ்சையில் ஆதித்த கரிகாலன் பயிற்சியில் ஒரு புலி போல் மிகவும் ஆக்ரோஷத்துடன் சண்டை போட்டுக் கொண்டு வருகிறான். இதனை கண்ட பாண்டிய நாட்டு மற்றொரு ஒற்றன் என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி நிற்கிறான். மற்றொரு புறம் சோழ நாட்டு படைத்தளபதி பாண்டிய நாட்டு ஒற்றனை பின்தொடர்ந்து வருகிறான். அவ்வொற்றன் தஞ்சை அரண்மனைக்குள் நுழைந்து பெரும் அரியணைக்கு அருகில் காவலாளி போல் நிற்கிறான். இதனை கண்ட படைத்தளபதி ஆதித்தரிடம் தெரிவிப்பதற்காக பயிற்சி தளத்திற்கு செல்கிறார். இளவரசே, இளவரசே, ஆதித்தரே! என்ன படைத்தளபதி, என்ன ஆயிற்று? தங்களிடம் ஒரு முக்கியமான செய்தியினை கூற வேண்டும். என்ன, வீரபாண்டியன் மீண்டும் பயந்து ஓடிவிட்டானா? இல்லை இல்லை இளவரசே, அது வந்து பாண்டிய நாட்டை சுற்றி கண்காணித்துக் கொண்டிருக்கும் பொழுது சோழ நாட்டிலிருந்து படைவீரர் ஒருவர் வருவதைக் கண்டோம். அவனை பின்தொடர்ந்து சென்றோம். அவன் பாண்டிய நாட்டு அமைச்சரிடம் இங்கு நடந்த செய்தியினை அனைத்தையும் கூறிக்கொண்டிருந்தான். அதன் பிறகு அவனை மீண்டும் பின்தொடர்ந்து வந்தேன். அவ்வொற்றன் சோழ நாட்டு அரண்மனைக்குள் நுழைந்து மன்னரின் அரியணைக்கு எதிரில் காவலாளி போல் நின்று கொண்டிருக்கிறான்.
படைத்தளபதி, என்ன கூறுகிறீர்கள்? நம் அரண்மனைக்குள் ஒற்றனா? வாருங்கள், சென்று பார்க்கலாம். காவலாளிகளே, அரண்மனையின் அனைத்து நுழைவு வாசலும் அடையுங்கள். வெளியாட்கள் யாரும் நுழையக்கூடாது, உள்ளிருந்து யாரும் வெளியும் செல்லக்கூடாது. புரிகிறதா?
ஆதித்தரே, இவன்தான் பாண்டிய நாட்டு ஒற்றன்.
இவன்தானா? இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் இப்பொழுது செல்லலாம். காவலாளியே, இங்கே வாருங்கள். தங்களை நான் பார்த்ததே இல்லையே.
இல்லை இல்லை இளவரசே, நான் பல வருடங்களாக காவலாளியாக இங்குதான் நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் தான் அரண்மனைக்கு வருவதே இல்லையே, என்னை எப்படி அறிந்திருக்க முடியும்?
எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு தைரியமடா உனக்கு!
காவலாளியே, நீ யார் என்று எனக்கு நன்றாக தெரியும். போர்க்களத்தை தவிர என் வாளை எவ்விடத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்று நினைக்கிறேன். படை வீரரே, இவனை சிறைக்கு அழைத்துச் செல்லுங்கள். பிறகு ஒற்றனை படை வீரர்கள் அனைவரும் தண்டிக்கிறார்கள். ஒற்றன் ஆதித்த கரிகாலன் முன், நீங்கள் என்னை எவ்வளவு தண்டித்தாலும் என் வாயிலிருந்து உண்மையே வராது. நீ யார் என்பது நாங்கள் அறிந்தோம். நீ எங்கிருந்து வந்திருக்கிறாய் என்பது நன்றாக தெரியும். பாண்டிய நாட்டு ஒற்றன் தானடா நீ?
ஆமாம், பாண்டிய நாட்டு ஒற்றன் தான் நான். இப்பொழுது என் தலை மண்ணில் சாயப்போகிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என்னை கொன்று விட்டாலும் கூட நீ போடும் திட்டங்கள் அனைத்தும் வீரபாண்டியருக்கு தெரியத்தான் போகிறது. ஹ.
டே ஒற்றா, நீ கூறுவது நன்றாக புரிந்துவிட்டது. ஆயிரம் படைகள் வந்தாலும் அனுமதியின்றி அடுத்த நாட்டிற்கு சென்று நான் ஒருவனே புலிக்கொடியை நாட்டும் வல்லமை கொண்டவனடா. நீ ஒருவன் அல்ல, இன்னும் பல ஒற்றர்கள் வந்தாலும் என் தாரக மந்திரம் வீரபாண்டியனின் தலை.
ஆதித்தா, உன்னால் என் வீரபாண்டியரை ஒன்றும் செய்ய முடியாது, தோற்கடிக்கவே முடியாது. அவருடைய கைகளால் தான் நீ உயிரிழக்கப் போகிறாய். வீரபாண்டியர் வாழ்க, வீரபாண்டியர் வாழ்க, மீன் சின்னம் வாழ்க
என கூறிக்கொண்டு இருக்கும் பொழுது ஆதித்த கரிகாலன் தலையை சீவினான். பின்பு அவ்விடத்திற்கு வந்த சுந்தர சோழர்,
ஆதித்தா, என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
தந்தையே, பாண்டிய நாட்டிலிருந்து அரண்மனைக்குள் ஒற்றர்கள் நுழைந்திருக்கிறார்கள். ஒற்றர்கள் இங்கு நடக்கும் செய்தியை கூறிவிட்டு வரும்பொழுது நம் படை வீரர்கள் அவர்களை பார்த்து பின்தொடர்ந்து வந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களை சுலபமாக கண்டுபிடிக்க முயன்றது. இல்லையென்றால் வீரபாண்டியனுக்கு நாம் போடும் பல திட்டங்கள் தெரிந்திருக்கும்.
ஆதித்தா, ஒருவன் மட்டுமா வந்திருக்கிறான்?
இல்லை தந்தையே, அவன் கூறுவதை பார்த்தால் சில பேர் வந்திருக்கிறார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. தந்தையே, மற்ற ஒற்றர்களை ஏதும் செய்ய போவதில்லை. அவர்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வீரபாண்டியனுக்கு நாம் போடும் திட்டத்தை எல்லாம் இவர்கள் மூலமாக தெரியப்படுத்த வேண்டும்.
ஆதித்தா, உன்னுடைய வேகமும் விவேகமும் நினைத்தது போல் இருக்கிறது.
மதுரையில் வீரபாண்டியன் ஒற்றன் மீண்டும் என்ன செய்தி கொண்டு வரப் போகிறான் என காத்துக் கொண்டிருக்கிறான். ஆதித்த கரிகாலர் அடுத்ததாக என்ன செய்ய போகிறார் என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.